ஆ அது சாப்பிட்டுட்டு நீங்க ஜூஸ் சாப்பிட்டு எடுத்தாவே அரை கிலோ ஏறிடும்.
பி பி
புரியுதா?
சரி, சரி, சரி.
உடம்பு குறைஞ்சிருக்குது, இப்ப சாப்பிட்றீங்களா அது ஏறிடுது. புரியுதா?
ஓகே. அப்புறம் 160 கிட்ட இருந்தது பிபி. ஒரு டேப்லெட் போட்டுட்டேன் நானு.
அதுக்கு எதுக்கு போடுறீங்க?
நடுக்கம் நடுக்கம் வந்துச்சு.
அதுதான் அது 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 உள்ள இருக்கிற விஷம்லாம் வெளியே எடுக்கும். உள்ள இருக்கிற விஷம்லாம் வெளியே எடுக்கும்.
வெளிய.
மறுபடியும் இது அது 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 மாதிரி 160 போச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு என்ன என்ன நடுக்கம் வந்துச்சு சொல்லுங்க. எப்படி நடுக்கம் வந்துச்சு? குளற ஆரம்பிச்சு
அதாவது என்னன்னா, ஹார்ட் பீட் இந்த பக்கம் செவுல் வரையும், அதாவது காது வரையும் கேட்க ஆரம்பிச்சது.
ம்.
அப்புறம் நடுக்கம் ஷிவரிங் ஆச்சு.
ஆ.
சரி என்னன்னு போய் செக் பண்ணேன்.
ம்.
என்ன இது பிபி எவ்வளோ தான் செக் பண்ணா 160 இருந்தது.
ம். எதுவுமே பண்ணல இப்போ.
கீழ வந்து ஒன்
ஆ சரி, சொல்லுங்க சொல்லுங்க. ஆ.
கீழ வந்து 100 இருந்தது.
ம்.
சரி அதிகமா இருக்குங்க அப்டின்னாங்க. சரி ஓகேங்கன்ட்டு நான் வந்துட்டேன்.
ம்.
ஆனா எதுவுமே போடல. நான் எதுவுமே போடல. இப்போ வந்து அந்த டேப்லெட் போட்ட பிறகு ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சு எனக்கு நான் இது மாரி பேசுறதுக்கே.
ஓ, அது வரைக்கும் என்னாச்சு?
அங்கே
பேச முடியலையா?
கொதறுது, வாய் கொதறுது.
அதான் அதான். ஆ சரி சரி. அப்போ ஒன்று அவன் அந்த சுவாச பயிற்சி பண்ண சொன்ன பண்ணீங்களா?
ஆ பண்ணேன், பண்ணேன். காலைல பண்ணிட்டேன்.
அந்த அது வரும்போது வர்ற மாதிரி இருந்தா பண்ணுங்க.
ஆ ஒரு
அந்த மாதிரி பண்ணுங்க. வர்ற மாதிரி இருந்தாலே பண்ணுங்க.
வரும்போது வரும்போது பண்ணலாமா?
ஆ வர்ற மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சாவே நீங்க பண்ண ஆரம்பிங்க.
Okay, okay, okay.
இப்போ என்ன பண்றீங்கன்னா நாளைக்கு நாளைக்கு வரைக்கும் நீர் பயிற்சி பண்ணலாம். புரியுதா? வெறும் வயிற்றுல எடை எடுங்க. புரியுதா? இப்பவே நீங்க வந்து ஒரு ஒரு 500 கிராம் குறைச்சிருக்குன்னு வச்சுங்களேன்.
சரி.
இப்போ வெறும் வயிற்றுல எடுத்தீங்கன்னா வெறும் வயிற்று.
ஆ 1/2 கிலோ கம்மியாயிடுச்சு. 1/2 கிலோ கம்மியாயிடுச்சு. கன்ஃபார்ம் அது.
ஆ ரைட்டு. நாளைக்கு காலையில வெறும் வயித்துல எடுத்தீங்கன்னா இந்த தண்ணி பூரா வெளியே போயிடும். உள்ள இருக்கிற தண்ணி மலமெல்லாம் வெளியே போயிடும். அப்போ எடுங்க. புரியுதா? அப்போ எடுத்தீங்கன்னா 2 கிலோ டிஃப்ரெண்ட் காட்டுது.
சரி.
அட்லீஸ்ட் 1 கிலோ. அப்படியே நம்ம என்ன பண்ணோம், ஒரு நாள் ஜூஸ் டயட்டில் போட்டுடலாம். எலுமிச்சை பழ சாறு தேன் சாறில் போட்டுடலாம் ஒரு நாள் எதுவுமே பண்ணாமல். புரியுதா?
ஆ சரி, சரி.
அப்படி போட்டு பண்ணோம்னா இன்னும் அப்படி அப்படி போட்டு இன்னும் நல்லா கரையும்.
அந்த ஆ
இப்போ நல்லா கரையும்.
கரையும். கொலஸ்ட்ரால் வந்து இந்த அளவுக்கு
நாளைக்கு ஆ சொல்லுங்க.
கொலஸ்ட்ரால் இந்த அளவுக்கு பிரச்சனைய குடுக்குமா?
எல்லாமே கொடுக்கும்.
ஆ.
நீங்க சாப்பிட்ட மாவு சத்து இருக்கு இல்லையா, அதுதான் அந்த வேலை. நீங்க சாப்பிட்ட மாவு சத்து கொழுப்பாக மாறி பல பல நோய்களை காட்டும். என்ன பல நோய்கள் என்ன எழுதிக்க, எல்லா நோயும் எழுதிக்குங்க.
ஆஹா.
என்னென்ன நோயின்னு எழுதிக்கலாம். அது ஒரே வார்த்தை சொல்லிட்டு இருந்துச்சு. அதாவது நீங்க சாப்பிட்ட மாவுச்சத்து, நீங்க சாப்பிட்ட மாவுச்சத்து, குறிப்பாக மாவுச்சத்து, அது ஸ்டார்ச்னு ஆங்கிலத்தில் ஸ்டார்ச்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் ஸ்டார்ச்னு சொல்லுவாங்க. அது தமிழ்ல மாவு. அந்த மாவு என்னன்னா ஒழுங்கா ஜீரணிக்காம அப்படியே நின்று பல நோய்களுக்கு காரணமாக அமைந்து விட்டு பல உறுப்புகளில் படிந்து விடும். உள்ளேயும் படியும் வெளியும் படியும். உறுப்புக்கு உள்ளேயும் படியும், உறுப்புக்குள்ள வெளியும் படியும். உள்ள படிஞ்சு பல நோய்களை காட்டும். பல நோய்களை காட்டும். நீங்க எத்தனை நோய்க்கு வைத்தியம் பார்ப்பீங்க?
அதான் புரியல. மண்ட புரியல. அதனால தான் சரி உணவ
அதான் கேட்குறேன். அப்ப அதுக்கு ஒரே இப்ப தெரிஞ்சுதான் நீங்க இந்த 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 மரண வேதனை அவனு அனுபவிச்சு தான் தீரணும். இந்த மரண வேதனையெல்லாம் அனுபவிச்சு தான் தீரணும். சும்மா எப்படி மரணத்தை வெல்றதுன்னா எப்படி மரணத்தை வெல்றதோ, நோயை வெல்லுவதும் மரணத்தை வெல்லுவதும் ரெண்டும் ஒண்ணுதான் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, ஆமா.
நோய் வந்தா மரணம், நோய் வந்தா
மரணம் தான்.
கேட்டுட்டு உங்களை உட்காந்துட்டு நீங்க பெரிய நீங்க வந்து பெரிய இயற்கைக்கு முன்னாடி நீங்கள் தாக்கா, இயற்கைக்கு முன்னாடி நீங்களே ஒரு தூசு, இயற்கைக்கு முன்னாடி
தூசு. <laughs>
அள்ளி வீசிட்டு போயிடும் ஃபோன். ஏங்க பெரிய பெரிய ஞானிகளே பூமியில் இல்லையா? நீங்கள் பெரிய பெரிய ஞானிகளே தன் வாழ்க்கையை முடிச்சிட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு தெரியும் இதுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு தெரியும் அவங்களுக்கு. என்னது?
உண்மதான்.
அப்ப அவங்களே போதும் சொன்னதெல்லாம் போதுன்னு அவங்க ஏதோ ஒரு டெக்னிக் பயன்படுத்தி போயிடுவாங்க. அந்த டெக்னிக் என்ன, அந்த அந்த டெக்னிக் என்னங்கிறத நம்மளுடைய ஆராய்ச்சி. புரியுதா? அப்படின்னா இந்த மாதிரி அவங்க வந்து நோய் இந்த மாதிரி ஆரோக்கியத்திற்கு நகருகின்ற பொழுது அந்த மாதிரி உடம்பு அந்த வேதியியல் மாற்றம் நிகழும். இவ்வளவு பிரச்சனையிலையும் உங்களுக்கு அரை கிலோ குறைஞ்சி இது வந்து நீங்க சாப்பிட்டு போட்டு எடுத்துருக்கிறீங்க. இப்ப வேற நிறைய நீங்க வெங்காயமும் அவளும் சாப்பிட்டுருக்கிறீங்களே, அப்பவே வந்து 1.5 கிலோ ஏறிடும். மூஞ்சி வடிஞ்சிருக்கு, மூஞ்சி வடிந்திருக்கிறது, மூஞ்சி கண்ணாடியில் பாருங்க.
ம். ஆமா. உன் மூஞ்சி வழிஞ்சிருக்கு. இந்த இடம்லாம் வீங்கி நல்லா இப்படி இருக்கும். அப்படியே கம்மியாயிட்டு இருக்கு.
அப்புறம் அது எப்படி பார்த்தா என்ன அது முதல் நாளே சொல்லிட்டேன் மூஞ்சி வடிஞ்சிருக்குன்னு சொன்னேன். மூஞ்சி வடிஞ்சிருக்கு, அது உள்ள இருக்கிற பிரச்சனை காட்டுது. இப்ப உடச்சி இப்ப என்ன பண்ணோம்னா நீங்க வாட்டர்லயே போடுங்க. இந்த இப்ப வந்து இருக்கிற அந்த ப்ரெஷர் பூரா கரைஞ்சு சிறுநீர்ல போகட்டும். இப்ப என்ன பண்றீங்கன்னா பேசாம பேசாம படுத்துக்கிட்டு நீர் பயிற்சியே பண்ணுங்க, சாயங்காலம் வரைக்கும் பண்ணுங்க. புரியுதா? பண்ணிட்டு
ஆ நீங்க ஃபுல்லா நாளைக்கும் நீர் பயிற்சி ஃபுல்லா பண்ணிடவா?
பண்ணுங்க. அப்படி பண்ணுங்க. இடையில வந்து எலுமிச்சை மலத்தை கொஞ்சம் அதிகமா போட்டு இனிப்பு கொஞ்சம் அதிகமா போட்டு சுருக்குன்னு இறக்கி விடுங்க. அந்த கசப்பு கீழே வரணும். அந்த கசப்பு கீழே ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
ஆ வாய் கசப்பு ஏத்துக்குது ஐயா. வாய் கசப்பு ஏத்துக்கிச்சு.
வரது அதெல்லாம் இப்பதான் வருது. அப்ப என்ன ஆகுதுன்னா இப்பதான் உடைய ஆரம்பிக்குது. இப்பதான்
ஆ.
உடைஞ்சு ரத்தத்துல வந்து கலக்குது. உடைஞ்சு
ஆ ரத்தத்துல கலக்குது. ம்ஹ்ம்.
அவ்வளவு பித்தம் இருக்கு, அவ்வளவு பித்தம் இருக்கு. பித்தம் என்ன தெரியுமா? இந்த அவ்வளவு கல்லீரல் நீர், கல்லீரல் கெட்டு போய் கல்லீரல் இருக்குல்ல, கல்லீரலுக்கு அதிகமா வேலை கொடுத்துருக்கீங்க, ஹை லோடு. இறப்பிக்கு வேலை கொடுக்கறதுக்கு பதிலாக அதிகமா தின்னு இது சார் உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் இதுதான் நிலை.
ஐயோ!
எல்லாத்துக்கும்
இதான் நில.
எவன் 3 வேளை சாதாரண உணவு திங்கிறடா அவன் மரணத்துக்கு நீங்க போயே ஆகணும். மரணத்துக்கு போயிடுறது வேற. ஒரு 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் அனுபவிச்சு தான் சாகணும். துன்பத்தை அனுபவிச்சு சாகணும். நாயா பேய அலைஞ்சு, நாயா பேய அலைஞ்சு இல்லையா? எல்லாரும் கொலை செய்யணும். மருந்து கொலை செய்யணும், மருந்து கொலை செய்யணும், மருத்துவம் கொலை செய்யணும், மருந்தையே பின்பற்றிய வாழணும் அவன் கொலை செய்யணும், இவனே தன்னை கொலை செய்யணும். அப்போ மருந்து என்பது 4 வகையில கொலை செய்யணும். நீ மருந்து சாப்பிட்டீங்களா அது கொலையணும். நீ முதல்ல நீங்க நோயாளி, அது ஒரு கொலை. மருந்து அது ஒரு கொலை. மூணாவது மருத்துவர் அது ஒரு கொலை. மருந்தையே பின்பற்றி வாரீங்களா அது ஒரு கொலை. இந்த 4 கொலையும் சேர்ந்து யமன் மாதிரி நிற்கும். என்னது?
எம்ம மாரி நிக்கும்.
யமன் மாதிரி நின்று உங்களுக்கு கொலை செய்யும். அதுதான் அதோட வேலை. இப்ப புரியுதா? நீ இப்ப எங்க மாட்டிட்டீங்கன்னா முதல வாயில மாட்டிட்டீங்க.
உண்மதான்.
அப்ப மாட்டிட்டீங்க. இப்ப வழி என்ன? நீங்க மருந்து ஓடுறீங்க, மருந்து குணமாக்காது. அப்படி ப்ரெஷர் 160 போட்டா சரி 120க்கு வந்துட்டு அப்படியே நிக்க வேண்டியது தானே, அப்படியே மறுபடியும் ஏறுது.
இல்ல அதான். அது தெர்ல.
அப்ப அது என்ன பண்ணுது தெரியுமா? தற்காலிகம் ரத்தத்தை உடச்சி விடுது, தற்காலிகமா டைலூட் பண்ணுது. என்னது?
டைல்யூட் பண்ணுது.
அந்த டைலூட் பண்ணுது. எது? அந்த பிசு பிசு தற்காலிகமா குறைச்சிருக்கு. நீங்க என்ன பண்றீங்க? நல்லா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க. இல்ல, அது தற்காலிகமா குறைச்சிருக்குது. குறைச்சி என்ன பண்ண மீண்டும் நடுக்கத்தை அப்ப ஒரு குறிப்பிட்ட பர்சன்ட் குறைச்சிருக்குது. ஆனா நியூட்ரல் பண்ணவே பண்ணாது. என்னது? நியூட்ரல் பண்ணாது. நியூட்ரல் பண்ற அதிகாரம் மருந்து மாத்திரை கிடையாது. அப்ப நாம என்ன பண்ணோம்னா, இப்பதான் உங்களுக்கு தெரியுது, பயம் போட்டு போச்சு. அப்ப உணவினால் உணவு பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. உணவு பிரச்சனை சுத்தம் தான் பிரச்சனைன்னு தெரியுது. அப்ப இப்ப மயக்கம் இப்ப ஏன் இப்ப வந்து இவ்வளவு டயட்ல இருந்து சுறுசுறுப்பா தான் உட்காந்துருக்கிறீங்க. அப்ப சாப்பிட்டதுக்கும் சாப்பிடாததுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. என்னது?
ஆமா, எந்த வேறுபாடும் இல்ல.
நானும் அப்படித்தான் உட்காந்துருக்கிறேன்.
நல்லா தான் இருக்குது.
அப்ப இதை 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 மெயின்டைன் பண்ணி இதை வந்து 24 மணி நேரத்துக்கு மேலே 24 மணி நேரம் வரை செஞ்சுட்டு ஒரு பிரேக் பண்ணிடலாம். அப்ப என்ன பண்ண, வேக வைத்த காய்கறி நன்கு வேக வச்சு, புரியுதுங்களா, அவல் போட்டு சாப்பிட்றலாம். அந்த கசப்பு நல்லா வருட்டு. கசப்பு வாந்தி வந்தாலும் வரும்.
ம்.
வாந்தி வந்துட்டு ரொம்ப வாந்தி வந்துட்டா, வாந்தி வந்துச்சுன்னா
ஆ அந்த மாரி இருந்தது. ம்.
வாந்தி வச்சுட்டு டக்குன்னு ப்ரெஷர் குறைஞ்சிடும். வாந்தி வந்ததுன்னா
பிரஷர் குறைஞ்சிடும்.
அந்த எப்பவுமே காய்ச்சல் வர்றப்ப வாந்தி வரும்.
அப்டிங்களா?
அந்த அப்ப வந்து சர்ருன்னு மேலே ஏறும். அந்த பித்தம் வர்றப்ப சர்ரு தற்காலிக மேலே ப்ரெஷர் பயங்கரமா காட்டும். பித்தம் பயங்கரமா இருக்கும். கசப்பு பயங்கர கசப்பு, நரம்பு ஆடு, இதயம் இதயம் எல்லாம் அது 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 வடிச்சு எடுக்கவே முடியாது. அதனால இதயமா குறிப்பாக சிறுநீரகம் இருக்கு இல்லையா, சிறுநீரகம் ரொம்ப கஷ்டப்படும். சிறுநீரகமும் கல்லீரல் ரொம்ப கஷ்டப்படும். அதை பிரிக்கவே முடியாது. அதனால பிரிச்சு வெளியே எடுக்கணும். பிரிச்சு எடுத்தா டக்குன்னு ப்ரெஷர் குறையும். ஆனா எடுக்க முடியாது. அப்ப வாந்தியில படக்குன்னு வெளியே தள்ளும். வாந்தியில
படக்குன்னு வெளிய வரும்.
அப்ப உடம்பு என்ன, அப்ப உடம்புக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். சரி, அப்ப வாந்தி வர்ற மாதிரி தண்ணியில போட்டீங்கன்னா டக்குன்னு வெளியில உடனடியாக ப்ரெஷர் டக்குன்னு 130க்கு வந்துடும். என்னது?
பிரஷர் 130க்கு வந்துரும். வாந்தி எடுத்துட்டா.
நீங்க வாந்தி எடுத்துன்னு வச்சுக்க, தலைவலி கிளவலி எல்லாம் மேல இருந்து கிழவலி சட்டார்னு குறையும். அப்ப அது வரைக்கும் அந்த விஷத்தை எடுக்கிற வரைக்கும் அந்த விஷத்தை எடுக்கிற வரைக்கும் என்ன நீர்ப்பயிற்சி பண்ணுங்க. புரியுதா?
சரி, சரிங்க.
சாயங்காலம் வரைக்கும் பண்ணுங்க. அப்புறம் என்னை கூப்பிடுங்க.
அப்ப அடுத்து
ஒரு 4 மணிக்கு என்னை கூப்பிடுங்க. 4 மணிக்கு கூப்பிடுங்க. மணி போயிட்டு 2 ஆச்சு, அது பெரிய விஷயம் இல்லை.
சரி.
6 மணிக்கு மறுபடியும் கூப்பிடுங்க.
ஆ.
சரியா?
ஆ 6 மணிக்கு.
இப்ப என்ன பண்ணுங்க, எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு இப்ப கசப்பு இருக்கு இல்லையா, 4 மணிக்கு கூப்பிட்டாலும் சரி, இல்லை 6 மணிக்கு கூப்பிடு, இல்லை நான் 6 மணிக்கு கூட வாங்க, இப்போ 8 மணிக்கு கிளாஸுக்கு வாங்க.
4 மணிக்கு கூடவா? சரி.
அப்ப நாளை காலையில வெறும் வயிற்றுல நாம என்ன மாதிரி எடை போட்டு பார்த்துடலாம். இந்த எடை மிஷின் நல்லா தான் இருக்குது, இது போதும்.
ஓகே.
நாளைக்கு காலைல பாருங்க. மறுபடியும் எனக்கு 6 மணிக்கு வாங்க. சரியா? இப்போ ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு சாப்பிட கசப்பு இருக்கு இல்லையா?
சரி.
அப்ப
ஆமா.
எலுமிச்சை பழத்தை அரை எலுமிச்சை புழிஞ்சு ஒரு 100 மில்லி தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை போட்டு கொஞ்சம் தேன் போட்டு புளிப்பு இனிப்பாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு அதை இறக்கி விடுங்க. அது அந்த கசப்பை இறக்கி விடுங்க. புரியுதா? அது அப்படியே தொண்டையிலிருந்து இறப்பிலிருந்து அப்படியே போயிட்டே இருக்கும்.
சரி, சரி.
ஏன்னா இப்போ வந்து என்ன பண்ணோம்னா உங்களுக்கு அந்த பசை இல்லாத உணவு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. பசை இல்லாத மீன், இந்த பசை உண்டாக்காத உணவு தான் நம்ம சாப்பிடணும்.
ஆஹா.
அவுள் வெங்காயம் ஒன்றும் பண்ணாது. வெயிட்டை ஏற்றுமே தவிர அது ஒன்றும் பண்ணாது. புரியுதா? இப்போ நாம அந்த விசையை இறக்கி விட்டாச்சு. இனி நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் ஒன்றும் பண்ணாது. நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் ஒன்றும் பண்ணாது. இப்போ இந்த மஞ்சளை இறக்கி விடணும். இந்த வாய் கசப்பு இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளை இறக்கி விடணும். அது இப்போ ஆமாம், அதை இறக்கி விடுங்க. இப்போ அது ஒன்றும் பண்ணாது. தேனும் எலுமிச்சையும் போட்டு சாப்பிடுங்க. புரியுதா? 8 மணி 6 மணிக்கு அதை குடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருக்குது ஆல்ரெடி இருக்கு ஒரு டப்பா.
அதை குடிச்சிக்கங்க. குடிச்சிட்டு 6 மணி வரைக்கும் பண்ணிட்டு 6 மணிக்கு எனக்கு கூப்பிடுங்க.
ம்.
சரியா? அப்போ அதுக்கு அந்த என்ன பண்ணுறீங்கன்னா கவனிங்க, அந்த ப்ரெஷர் வருதா? ப்ரெஷர் வந்து மூச்சு ப்ரெஷர் வர்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா மூச்சு பயிற்சி பண்ணுங்க. புரியுதா? அடக்குங்க, அதை அடக்குங்க, அதை அடக்குங்க.
சரி.
இன்னும் ஒன்றும் ஆகாது, இன்னும் ஒன்றும் ஆகாது, கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நாள் தைரியமாக வா, ஒரு நாள் தூய தண்ணியிலேயே போடலாம், ஒன்றும் பண்ணாது.
சரி.
நாம மறுபடியும் 24 மணி நேரத்துக்கு மறுபடியும் உடச்சி விட்டுறலாம். அந்த கசப்பு வர்றப்ப 24 மணி நேரத்துக்கு நம்ம கொண்டு போக தேவையில்லை.
சரி.
24 மணி நேரத்துக்கு மறுபடியும் உணவு சாப்பிட்டு கீழே இறக்கி விடலாம். புரியுதா? நீண்ட இடைவெளி கொடுக்கக்கூடாது, நீண்ட இடைவெளி கொடுக்கக்கூடாது.
சரி, சரி, சரி.
அதெல்லாம் வந்து முன்னேறியவங்களுக்கு தான் ஒரு வருஷமெல்லாம் வாட்டர்ல போடலாம்.
சரி.
அதெல்லாம் வந்து முன்னேறிய உடம்பு. அதெல்லாம் வந்து நோயே இல்லாம டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் செய்ய முடியும். சரியா? மறுபடியும் பார்க்கலாம். நன்றி.
சரிங்க.